கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி நெகிரி செம்பிலான் மாநிலம் மந்தின் பகுதியிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் கத்தி குத்து காயங்களுடன் ஆடவர் கொலையுண்டு கிடந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளி என சந்தேகிக்கும் நபரை போலீசார் தேடி வருகின்றனர். இச்சம்பவம் நடப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் முகக்கவசமும் ஹூடியும் அணிந்த ஆடவர் ஒருவர் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் அப்பகுதியில் உலாவியது சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியுள்ளதாக நீலாய் போலீஸ் தலைவர் ஜொஹாரி யாஹ்யா தெரிவித்துள்ளார். கொலையுண்ட நபர் குறித்து அங்குள்ள பாதுகாவலரிடம் சந்தேக நபர் விசாரித்துவிட்டு சென்றதாகவும் ஜொஹாரி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே கொலையுண்ட நபருடன் ஒரே வீட்டில் தங்கியிருந்த இருவர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இருவரின் தடுப்பு காவலை நீட்டிக்க நீதிமன்றத்தில் இன்று போலீசார் கோரிக்கை விடுக்க உள்ளனர். முப்பது வயதான கொலையுண்ட நபர் தலை, கழுத்து, மார்பு என உடலில் பன்னிரண்டு இடங்களில் கத்தி குத்து காயங்களுடன் இறந்து கிடந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.